வந்து ஆப்பிள் வந்து கட் பண்ணி கொடுத்துருந்தேன். கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு. அதை சாப்பிட்டுட்டே வந்து பார்த்திங்கன்னா வேலையை வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். என்னன்னு தெரியல, காலையிலேயே எழுந்துக்கிறதுனா என்னன்னு தெரியல, நல்லா வந்து பசி எடுக்குது. இந்த அளவுக்குலாம் எனக்கு அப்படியே கவரில் வச்சே வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அம்மா கூட ஒரு நாள் வந்து திட்டினாங்க, என்ன இப்படியே கவர்லேயே வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா கிட்டே நான் வந்து பார்த்திங்கன்னா சொல்லி சரியாக ஒட்ட காணோம். அதனால் தண்ணியெலாம் உள்ளே போயிட்டு ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே தான் எப்பவுமே வந்து இது பாத்திரம் கழுவிட்டு இங்கே தான் வைப்பேன்றதுனால தண்ணி செலிப்ரேஷன் வச்சுட்டாங்க. இன்றைக்கி திருக்குறள் காம்படிஷன் வச்சுருந்தாங்க. பாப்பாவுக்கு வந்து கலர் ட்ரெஸ் போட்டு தான் ஸ்கூல் போயிருந்தாங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog இதோட முடியுது.
Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா மண்டே எடுத்தது. தம்பி பாப்பா ஸ்கூல் கிளம்பிட்டாங்க, ஹஸ்பண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் கிளம்பிட்டாங்க. அப்படியே உடனே வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் கிளீனிங் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் வந்து இப்போ வேலை வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். முன்னாள் நாள்லாம் நிறைய நாள் வந்து இருந்தது. அன்னைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா தம்பி பாப்பா வீட்டில் இருக்காங்களா, அது இல்லாமல் இன்றைக்கி வந்து வேலையெல்லாம் வந்து சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. மற்றபடி எந்த வேலையும் இருக்காது. இதோட வந்து நைட்டு தான் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அவங்களாம் வீட்டில் இருந்தாங்கன்னா காலையில் ஒரு சமையல், மதியம் ஒரு சமையல்னு சொல்லி செஞ்சிட்ருக்கணும். ஹஸ்பண்டுக்குமே செகண்ட் சாட்டர்டே வந்து சண்டே லீவ் இருந்துச்சு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி சாட்டர்டே அன்றைக்கி பேரண்ட்ஸ் மீட்டிங்கிறதுனால அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்து மதியம் தான் வந்து வீட்டுக்கே வந்தோம். சண்டே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் தான் இருந்து இருந்தேன். ஆனால் அந்த அளவுக்கு வந்து எந்த வேலையுமே செய்ய தோணலை. நான் காலையிலேயே வந்து எழுந்து சாமி கும்பிட்டுட்டு ஒரு 7 மணி போல் இருக்கும். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா படுத்து தூங்கிட்டேன். ரொம்ப உடம்புலாம் டயர்டாக இருக்கிற மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சரி இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். மண்டே அன்னைக்கு தம்பி பாப்பா எல்லாருக்கும் லஞ்செல்லாம் பேக் பண்ணி ஸ்கூலுக்கு கிளம்புனதுக்கப்புறமா நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொஞ்சம் ஸ்நாக்ஸ் இருக்கும்ல, இன்றைக்கி வந்து ஆப்பிள் வந்து கட் பண்ணி கொடுத்துருந்தேன். கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு. அதை சாப்பிட்டுட்டே வந்து பார்த்திங்கன்னா வேலையை வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். என்னன்னு தெரியல, காலையிலேயே எழுந்துக்கிறதுனா என்னன்னு தெரியல, நல்லா வந்து பசி எடுக்குது. இந்த அளவுக்குலாம் எனக்கு பசிக்கே பசிக்காது. காலையில எப்போவுமே 8 மணி 7 மணின்னும் போது டீ குடிப்பேன். அதுக்கப்புறமா வந்து ஸ்கூல் கிளம்புனதுக்கப்புறமே பொறுமையாக தான் வந்து சாப்பிடவுமே ஆரம்பிப்பேன். இப்போல்லாம் காலையில் அவங்க கிளம்புன உடனே வந்து சாப்பிட்றேன். அதுக்கப்புறம் வந்து செல்ஃபு கிச்சன் தான் இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணுற வேலை. அதனால் வந்து எல்லா திங்ஸும் வந்து எடுத்து போட்டுட்டு இருந்தேன். நான் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிச்சனை வந்து யூஸ் பண்ணுறேன். எனக்கு யூஸ் பண்ணுறேன்னா எல்லா பொருளையும் செல்ஃப்லேருந்து எடுக்கிறது வைக்கிறது எல்லாமே. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா என்னவோ வேறு யாரோ வந்து யூஸ் பண்ணுற மாதிரி அந்த திங்ஸ் எல்லாம் எடுக்கிற பொருள் எடுக்கிற இடத்தையே வச்சா தானே அப்படியே தூக்கி தூக்கி போட்டுறேன்னாங்காட்டி நிறைய அப்படியே ஒரு மாதிரி இருந்துச்சு கிச்சன். சரி ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிச்சன் வேலையை அதுக்கப்புறம் மற்ற ரூமில் க்ளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். கவரில் இருக்கிறதெல்லாம் கடுகு மிளகு சீரகம். அஞ்சரை பெட்டி க்ளீன் பண்ணவே இல்லை போன டைமு. நானும் ஒரு 2 மாதத்துக்கு முன்னால் இருந்தே அந்த அஞ்சரை பெட்டி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா திங்ஸ் போட்டு யூஸ் பண்ணலான்ட்டு வாங்கிட்டு வந்த பொருளை அப்படியே கவரில் வச்சே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அம்மா கூட ஒரு நாள் வந்து திட்டினாங்க, என்ன இப்படியே கவர்லேயே வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா கிட்டே நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல சொல்லுன்னு பேசிட்டேன். ஏன்னா அவங்கவுங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படிதான் வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டு இந்த மாதிரி கழுவிட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கேம்மான்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருந்தாங்களே, இந்த மாதிரி இருந்துச்சு. நம்மளுடைய நல்லதுக்கு தான் சொல்கிறாங்க, நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா அம்மா இப்படி பேசணுமே நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமே ஒட்டனமே வந்து அடிச்சிடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிறையவே இருந்துச்சு. இதுவும் இல்லை நம்மக்கிட்ட ஒட்டனை அடிக்கிற குச்சி. இது வந்து பார்த்தீங்கன்னா வாசல் பெருக்கிற தொடப்பு, புது தொடப்பு ஒன்று இருந்துச்சு, யூஸ் பண்ணாதது. அதை எடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டனெல்லாம் எல்லா இடத்தையுமே இந்த தொடப்பம் யூஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டனை அடித்தேன். க்ளீனாகவும் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருது. நம்ம அந்த ஒட்டனை குச்சி யூஸ் பண்ணி அடிச்சா கூட ஒரு சில இடத்துல ஒட்டிகிட்டு இருக்கோம். இது வந்து நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக வந்து அடிச்சிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த வாஷ் பண்ண பொருளெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு இந்த கண்டெய்னரு இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணலை, ரொம்ப அழுக்காக இருக்கிறது மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு மற்றதெல்லாம் வந்து வச்சிடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு செல்ஃபில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா வந்து தொடச்சிட்டு மறுபடியும் தேவையான பொருளெல்லாம் எடுத்து ஷெல்ஃப்லேயே வந்து வச்சுட்டேன். இந்த கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னால் அம்மா வந்து ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த கிழங்கு இது. அம்மா கொடுத்த அமிச்ச அப்போ அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன இது இவ்வளோ கிழங்கு இருக்கே, நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம இருக்கிறது நம்ம சாப்பிட்றது 2 பேர் தான், தம்பி பாப்பா அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டாங்க, ஏன் இவ்வளோ கிழங்கு கொடுத்தாங்கன்னு யோசிச்சுட்டு அம்மாக்குமே ஃபோன் பண்ணியுமே திட்டினேன், ஏம்மா இவ்வளோ கிழங்கு கொடுத்தான்னு சொல்லி எங்களை பற்றி எனக்கு தெரியாதான் நாங்கள் இவ்வளோவா சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அம்மா கொடுத்த அமிச்சலேருந்து இந்த கருணக்கிழங்கு சேப்பங்கிழங்குலாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு பார்த்தேன். கருணக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் குழம்பு வச்சுருந்தேன், புளிக்குழம்பு. சேப்பங்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நாளாட்ட பொரியல் வந்து செஞ்சுட்டு இருப்பேன். வாரத்துக்கு ஒரு நாள் வந்து பொரியல் வந்து பண்ணிட்டேன். இன்னுமே கொஞ்சம் தான் இருக்குது, இன்னும் ஒரு 2 நாள் தான் வந்து செய்ய முடியும், அவ்வளோதான் இருக்குது. மீதியெல்லாம் கருணக்கிழங்கு தான் கொஞ்சம் நிறைய இருக்குது. கருணக்கிழங்கு கொஞ்சம் நம்பிக்கிற மாதிரி இருக்கிறதுனால அந்த அளவுக்கு வந்து பிடிக்காது, இருந்தாலுமே நல்லது இல்லை, அதனால சரி சமைக்கலான்னு தான் இருக்கேன். அதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுட்டேன். ஒரு பையில் போட்டு இந்தாண்ட சிலிண்டர் வைக்கிற இடத்துல வந்து வச்சுருந்தேன். இந்த சைடு வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இந்தாண்ட ஷெல்ஃபெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாற்றி வந்து வச்சுட்டு அழகாக மண்ணெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வெறும் கிழங்கு மட்டும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கீழெல்லாம் வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இங்கே வந்து இந்த வால் ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டியிருந்ததில்ல, அது வந்து என்னாச்சுன்னா சரியாக ஒட்ட காணோம். அதனால் தண்ணியெலாம் உள்ளே போயிட்டு ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே தான் எப்பவுமே வந்து இது பாத்திரம் கழுவிட்டு இங்கே தான் வைப்பேன்றதுனால தண்ணி எந்த டைமுமே இந்த ஷெல்ஃபில் ஈரமாகவே தான் இருக்கும். அதனால் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிச்சிருச்சு, அந்த கவருக்குள்ளே பூந்து தண்ணிலாம் போயிட்டு. சரி அதை பிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு முன்னால் இருக்கிறது வந்து பிச்சிட்டேன், சிங்குக்கு பக்கத்தில் இருக்கிறது. அதுக்கப்புறம் அந்த அந்தாண்டை வந்து ஒரு ஆஃப் வந்து தனியாக ஒட்டியிருந்தேன், அது மட்டும் இருந்துச்சு. அதுவுமே இப்போ வந்து தண்ணி போக ஆரம்பிக்குதுன்னு சொல்லிட்டு அதையுமே வந்து பிச்சு விட்டுட்டேன். ஆயுத பூஜை அப்போ தான் வந்து க்ளீன் பண்ணிட்டு ஒட்டுனது. கொஞ்சம் நல்லா ஒட்டி இருந்ததுன்னா தண்ணி போகாத அளவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. தண்ணி போகிறதுன்றதுனால ஸ்மெல் வருதுன்றதுனால நான் வந்து பிச்சிட்டேன். அதுக்கப்புறமா இந்த வந்து பாத்திரம் வைக்கிற ரேக்கு வந்து அது வந்து கழட்டெல்லாம் முடியாது, அதனால வந்து தண்ணி தொட்டு துணியை போட்டு தொடச்சிட்டு இருந்தேன். நல்லா க்ளீனாக வந்து தொடச்சிட்டேன். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த எண்ணெய் சமைக்கிற பக்கத்துலேயே வச்சுருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா எண்ணெய் கரை சீக்கிரமாக வந்து படிஞ்சிருது. அதுக்கப்புறமா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பெருக்கி முடித்து மாப்புமே வந்து போட்டுட்டேன். வீடு ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மொட்டைன்னு அடிச்சிட்டேன். ஏன்னா நாளைக்கு செவ்வாய்க்கிழமை அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு திங்கக்கிழமை அடிச்சுட்டு லைட்டாக ஒரு டைம் தண்ணி தொட்டு மாப்பு போட்டு தொடச்சிட்டேன். ஏன்னா வீடு ஃபுல்லாக கருப்பு கருப்பாகிடுச்சு. இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக வந்து க்ளீன் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து பாத்திரம்லாம் வந்து இருந்துச்சா, யூஸ் பண்ணுற பாத்திரம்லாம் அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். அதெல்லாம் வந்து எடுத்து வச்சு ரேக்கில் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இன்னொரு வேலை, ஒரு முக்கியமான வேலை இருக்குது. இந்த கண்டெய்னர்லாம் வந்து வாங்கி எத்தனை மாதங்கள் ஆகுதுன்னே தெரியல. அதனால் அதெல்லாம் எடுத்து வாஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது எடுத்துகிட்டு இருந்தேன். இது ஒன்றும் இல்லை, நம்ம வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணுறக்கூடிய அந்த பாக்ஸ் தான். இது ரொம்ப நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்களேன்னு சொல்லி நான் ஆசைப்பட்டு வாங்கினது. ஆனால் எங்கள் அம்மா பார்த்தா திட்டுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை எடுத்து வாஷ் பண்ணல. அம்மா ஒரு டைம் என்னது கேக் செய்யறதுக்கு ஏதாச்சும் வாங்கி வச்சிருக்கேன்னு கேட்டாங்க. ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ தான் எடுத்து வாஷ் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். அதுலேயுமே வந்து ஒரு 6 பாக்ஸ் இருக்கும். நான் வந்து ஒரு 4 மட்டும் எடுத்துக்கிட்டேன். மீதி வந்து ஒரு 2 வந்து வேறு ஏதாச்சும் போட்டு ஸ்டோர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணிட்டு வச்சா தானே வாங்கி அப்புறமா காய் வாங்கி ஃபில் பண்ணி வைக்க முடியும். அதனால் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் இந்த ஸ்டோரேஜ் கண்டெய்னருமே ஒரு 6 பீஸ் வந்து வாங்கியிருந்தேன். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கிளாஸில் அந்த உள்ளே இருக்கிறது செப்பரேட்டாக தெரிகிற மாதிரி, கிளாஸில் இருக்கிறது கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி தான் வந்து வாங்கியிருந்தேன். அதையுமே எடுத்து வாஷ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு எடுத்து வாஷ் பண்ணி வந்து வச்சுட்டேன். இதை முடிக்கிறதுக்கே மணி 3 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் பாப்பா கூப்பிட கிளம்பியிருந்தேன்.
வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. முடிச்சுட்டு ஸ்கூல் போகிற பாப்பா கூப்பிட்றதுக்கு மணி 3 மணி ஆயிடுச்சு. பாப்பாவுக்கு 3:15 விட்டுருவாங்க. போய் கூப்பிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் ரெஸ்ட் எடுக்க போகிறேன்.
பாப்பா ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா மண்டே பொங்கல் செலிப்ரேஷன் வச்சுட்டாங்க. இன்றைக்கி திருக்குறள் காம்படிஷன் வச்சுருந்தாங்க. பாப்பாவுக்கு வந்து கலர் ட்ரெஸ் போட்டு தான் ஸ்கூல் போயிருந்தாங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog இதோட முடியுது. நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.